நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நிறைய விதத்துல சோர்ந்து போய் ஆஹ் எதுவுமே இல்லாம எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கீங்களா? நஷ்டமாயிடுச்சு, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கீங்களா? ஏன்னா என்னை சுற்றிலும் இருக்கிறவங்க எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன என்ன என்னை சுற்றிலும் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் வீட்டுல பயங்கரமான பிரச்சனை, அதனால எனக்கும் அப்படி ஒரு பிரச்சனைன்னு சொல்லி எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு மற்றவர்களோடு கூட உங்க வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்த்து திருப்தி அடைஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? இல்ல இல்ல, கர்த்தர் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். ரெண்டு ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். பாருங்கள். பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. இங்க சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா பயங்கரமான பஞ்சமான ஒரு சூழ்நிலை. எலியா இந்த விதவையான வீட்டுக்கு வருகிறார். வந்து முதல் அடையை தனக்கு சுட்டு கொடுக்கும்படியாக கேட்கிறார். அவர் சுட்டு கொடுத்த உடனே இந்த வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறாரு. பஞ்சம் தீர்ற வரைக்கும் உன் வீட்டுல ஒரு குறையும் வராது அப்படின்னு சொல்றார். அதைத்தான் நான் இப்பொழுது வாசிச்சேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேசம் முழுவதும் சுற்றிலும் பஞ்சம் தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த விதவையின் வீட்டிலே மாத்திரம் ஒரு பஞ்சமும் இல்லை, ஒரு குறைவும் இல்லை. எல்லார் குடும்பத்திலையும் பிரச்சனை இருக்கலாம், எல்லார் வீட்லயும் பிரச்சனை இருக்கலாம், எல்லாருடைய வேலையிலையும் பிரச்சனை இருக்கலாம். ஆனா உங்களுக்கு அப்படி இருக்காது. காரணம், கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு இருக்கிறது. தேவன் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். எனக்கு அப்படி இருக்குதா இப்படி இருக்குதுன்னு இன்னைக்கு யோசிக்கீங்கல்ல, கர்த்தர் அதை தலைகீழாக மாற்றி போட முடியும். இந்த விதவையான இந்த சகோதரிக்கு ரெண்டே ரெண்டு அடைதான் சுடுறதுக்கு மாவு இருந்துச்சு, என்ன இருந்துச்சு. ஆனா கர்த்தர் பாருங்க, எல்லாவற்றையும் தலைகீழ மாற்றி போட்டு மற்றவர்களுக்கும், தேசத்துல இருக்கிறவங்களுக்கும், தன்னுடைய குடிகள் இருக்கிறவங்களுக்கும், தன்னுடைய தெருவில் இருக்கிறவங்களுக்கும், தன்னுடைய ஊர்ல இருக்கிறவங்களுக்கும் பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். அவங்க எல்லாம் பஞ்சத்துல சாகுறாங்க, பட்டினியில சாகுறாங்க. ஆனா அந்த விதவையுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். வித்தியாசம் பார்த்தீங்களா? எல்லாரும் சாப்பாடு கூட வழி இல்லாம இருக்கிறாங்க. ஆனா அந்த அம்மா சாப்பிட்டு, இந்த குடும்பம் சாப்பிட்டு, அவங்க சு சுற்றத்தார் சாப்பிட்டு திருப்தியா இருக்கிறாங்க. என்ன சொல்ல வரேன் தெரியுமா? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கலாம், அது தீராம போகலாம், ஆனா உங்களுக்கு தீரும். எல்லாருக்கும் கண்ணீர் இருக்கலாம், அதே போல உங்களுக்கு கண்ணீர் இருக்கலாம், அது தீராம இருக்கலாம். ஆனா கர்த்தர் தீர்த்து கொடுக்க, அதை மாற்றி கொடுக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கார். எல்லாருக்கும் தேவை இருக்கலாம், அது சந்திக்கப்படாம இருக்கலாம். ஆனா உங்க தேவைகளை அவர் சந்திக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எல்லாருக்கும் பலவீனம் இருக்கலாம், அது போகாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்க பலவீனங்களை மாற்ற உண்மை உள்ளவராக இருக்கிறார். எல்லாருக்கும் முன்பாக ஒரு மாற்றம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுப்பார். அவங்க கூட இவங்க கூட நீங்க பார்க்காதீங்க. உங்க வாழ்க்கை தனி சிறந்தது, தலை சிறந்தது, மிகவும் அருமையானது. ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு இருக்குது, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். பயப்படவே பயப்படாதீங்க. மற்றவர்களுக்கும் உங்களுக்கும் உங்கள் சத்துருக்களுக்கும் பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தி தேவன் உங்களை அலங்காரமாக வைத்து ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. God bless you.